ஸ்கூல் போகலாமாப்பா? இங்கே பார், டேய் இங்கே பார், ஸ்கூல் போகலாமா?
நாங்கள் ஸ்கூலுக்கு போக போகிறோம். தர நாங்களும் வரேங்க. சரி படி. சரி ஸ்கூல். ஆ கண்ணாடி போட்டுக்கோ, நம்ம போகலாம் ஸ்கூலுக்கு. கண்ணாடி போட்டுக்கோ, கண்ணாடி போட்டுக்கோ, போட்டுக்கோ கண்ணாடி. ஆ போட்டுக்கோ. அப்பா அப்பா கிட்ட காட்டு.
பள்ளிக்கூடம் போகலாமே சின்ன பாப்பா, ஓடி நிறைய பிள்ளைகளோடு விளையாடலாம் செல்ல பாப்பா. வரியா? போகலாமா? ஆ சரி வா போகலாம். கதவுக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சிக்கிற. பள்ளிக்கூடம் போகலாமா?
சீ இங்கே நிமிந்து கட்டு. ஆ
பள்ளிக்கூடம் போகலாமே சின்ன பாப்பா.
நீ ஸ்கூலில் கொண்டு போய் விட்டுட்டு முன்னவே அடங்கிறதே கிடையாது கொஞ்சம் கூட நீ. ஆ ஆ அங்கே பாரு, அப்பா பாரு.
நியூ அட்மிஷன் சேர்க்கை.
போட்டுக்கோ, கண்ணாடி போட்டு காட்டிடு. போட்டுக்கோ. அவங்க பாரு அழுகுறாங்க பாரு,
அழுவான். அவனுக்கு என்ன, அவன் புதுசு அப்படி தான்
என்ன அழுகுறாங்க?
அடிபட்டு அடி.
அழுவாங்க.
Tamizhi
எந்த ஊர்?
இங்கே தான், வேட்டராய் நகர்.
வேட்டாய் நகர். இவ தானா?
ஆ
ஆ
ஓ, அந்த அருள் வீட்டு பிள்ளை கூட இருக்குண்டாவோ. அவளுக்கு ரெண்டரை வயசாகும். சக்திவேல் வீட்டு பிள்ளை சொன்னால் அவங்க கூட்டின்னு வரத்துக்கு வண்டி இல்லையா.
ஆ ஆ ஆமாம்.
அவன் நான் என்ன சொன்னேன், விட்டு பழக்குங்க, ஃபோன் பண்ணால் ரோட்டில் கொண்டாந்து விட்ருங்க, நான் கூட ரிட்டர்ன் கொண்டாந்து விட்ருவேன்னு சொல்லி.
ஆ நீங்கள்
ஆ உள்ள வரக்கூடாதுங்களா பாப்பா செப்பல்?
வா.
ஏன் ஸ்கூலுக்கு வரீங்க? அவளை காட்டுறதுக்கு பெரிய விழாவா?
ஆமாம், பதிவு பண்ணி வைக்கிறேங்க எல்லாம்.
ஆ ம் போங்க, உள்ளே போங்க,
ஆ
அக்கா
உள்ளே போய் எடுப்போம்.
வாப்பா வா. அடடட.
ஏன்பா நேரம் செப்பல் செப்பல் கழட்டிடு. பாரு அழுகுறாங்க பாரு.
அளவுலாம் கூடாதுப்பா.
அழுகக்கூடாது, அழுகக்கூடாது. பாரு எவ்வளோ சூப்பராக படிக்கிறாங்க பாரு எல்லாம்.
உங்க வீடு எங்கடா இருக்கு?
பேட்ரா நகர்.
அதுதான் எந்த இடத்துல இருந்து கூப்பிடுறாங்க.
ஒரு பொம்மை எடுத்து கொடுப்பா பாப்பாக்கு.
நீங்க எந்த ஊரு? அதே ஊரா?
ம்
சரிக்கா. இது என்ன இது என்ன அது அளந்ததுங்க. அது ஒழுங்கா கூப்பிட்டு அளந்துருந்தா தானே.
இந்த இல்லைப்பா.
இங்க பாரு, பொம்மை இவ்வளோ நேரம் அமைதியாக இருந்தது தானே.
ம்
சொல்லு பாப்பா,
சரி இந்த புக்கை எடுத்துட்டு வா, படிக்கலாம்.
தம்பி கொடுப்பா பொம்மையா போ.
பாரு அழுகுறாங்க பாரு, போய் கொடுத்துட்டு வா போ, கொடுத்துட்டு வந்துரு போ.
நீ எதை வேணாலும் பேசு, நான் ஊன் ஓட்டுறேன், நான் வரல கூட.
ஆ பாரு இங்கே பாரு, இங்கே பாரு, படி, இங்கே பாரு.
ஃபஸ்ட்டு அதெல்லாம் ஒரு ஒரு குடி மண்ணு கூட ஆகாது.
ஆ ஜீப்ரா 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 இங்கே பாரு சாமி, இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, படிக்கலாம் உட்காரு.
அது அது பண்ணுறதா இருந்தால் நம்ம கூப்பிட்டு இந்த அதெல்லாம் பிடிச்சிக்கிட்டோம். எனக்கு ஏதோ உனக்கு இவங்க செஞ்சு இவங்க செஞ்சு
இங்கே பாரு படி.
அது இல்லை. அது ஆ ஆ. டேய், அம்மா வாங்க. சரி பாப்பா, பாரு தூங்கிட்டு இருக்கிறேன்.
நாங்கள் இங் நாங்கள் இங்கே இருக்கிறோம்.
சொல்லு பாப்பா.
நீ எப்படி போவ வீட்டுக்கு?
ஆ ஆ, கொடுத்தா கொடுத்தா.
வா.
நான் கேட்கலான்னு நினச்சேன். ஒரு வேளை நீ கொடுக்குறியா, அவன் என்ன பாப்பானா பாப்பா, அவன் ஒரு பிடிச்சிட்டே சும்மா சோறு தின்னு ரெண்டு உட்காந்து கிடப்பான்.
சரி, செருப்பு எடுத்துன்னு போ. செருப்பு போட்டுக்கின்னு போ. இடுப்பில்
மொத்தம் மம்மி காசு ஐநூறுரூபான்னு வச்சு அது காலேஜுக்கு டைம் ஆச்சு, ஓடி போச்சு. ஏ ஆ பாத்தியா? ஏய் ஆ
ஏன் அழுவுறீங்க?
ஆ ஆ
சரி வா போலாம். வா போலாம்.
போலாம். ஆ வலிக்க தூக்கிட்டு போயிடுவாங்க. சரி பாப்பா, சரி நான் பேசுகிறேன், தூங்கி ஆ வரமாட்டான். சரி மதா, நான் போகலாம், நான் நான் போகலாம், ஏறு போகலாம், ஏறு.
சரி அழுவுது.
டேய் டேய், இங்க வா சாமி. உனக்கு என்ன வேணும்? என்ன வேணும்? ஏ பொம்மை கொடுங்கடா பாப்பாவுக்கு.
டெய்லி இப்படிதான் அழுகுறாங்களா?
இல்லை இல்லை, ஒரு வியாபாரம் வரைக்கும் ஒரு அஞ்சு ஒரு அரை மணி நேரம் அப்புறம் சரியாக போயிடும். இந்த பிள்ளைங்களாம் வந்தாங்கன்னா அப்படி அப்படியே விளையாட ஆரம்பிச்சு விளையாடினாங்கன்னா சரியாக போயிடும்.
அடுப்பில் உள்ள செருப்பு வச்சுட்டு அனுப்பலாம்.
நேற்றுலாம் பத்து
நான் பாருங்க இங்கே இருக்கேன், நான் போகல.
பத்து மணிக்கு போகிறாங்க, இன்னைக்கு ஒன்பதரைக்கே கொண்டாந்து விட்டாங்களா? இவ்வளோ நேரம் அங்கே இருந்தா அழாத இருந்தான். அங்கே விளையாட்டு இருந்தான், சோறு இருந்தான். ஸ்கூலுக்கு வந்தோடனே ஆரம்பிச்சான். சார் அக்கா இல்லைங்க அக்கா, வேணுமா வேணாவா? வேணுமா வேணாவா?
ரெண்டு வயசுலேருந்து கொண்டாந்து விட்டு போகிறாங்க.
இந்த பொம்மையை கூட்டு, இந்த பொம்மையை கூட்டுங்க. எப்படி கூட்டுறது எனக்கு தெரியல.
ரெண்டு வயசுக்கு அப்புறம் தான் கொண்டு வந்து விடுறாங்களா?
ஆ ரெண்டு வயசுலேருந்து ஸ்கூலுக்கு வரலாம்.
அவளுக்கு ஒரு வயசு நாலு மாதம் தான் ஆகுது.
சரி, இந்த தெரியுது பாப்பாவுக்கு.
இன்னும் பேச்சு சரியா வரல.
இல்லை, நீங்கள் சும்மா இருந்தாலும் இந்த மாதிரி நீங்களே விட்டு மதியமாக கூட்டின்னு போயிடலாம்.
ஆ
அவன் செட்டானா இல்லை, எங்கள் பையன் ஒரு வருஷமா ஒரு வயசுலேருந்து தான் வரான்.
அவன் மெயினாக
ஆ
சேர்ந்தா சரி, நீங்கள் விட்டு கூட போயிடலாம். நான் ஒரு வயசு பிள்ளைங்க அந்த ஒன்றரை வயசு இந்த இவ்வளோ பெருசு இங்கே கூட மாற்றிக்கிறேன்.
வந்துரு சாமி.
சரி, கூட்டுறது எப்படி இது எப்படி? அதே மாதிரி உட்காந்து மாதிரியா பெரிய மாதிரியா தூக்கிட்டு வருவாங்க, கூட்டிட்டு போவாங்களா?
எடுத்து வச்சு வா காலை. ஆ வா வா, அப்படிதான்.
ஆ,
அம்மா இங்கே இருக்கேன், நான் வரல.
ஒரே வாரம் விட்டீங்கன்னா நான் ஸ்கூலில் அவங்க நின்றுக்குவாரு.
கூட்டுறது கூட்டுறது பழக்கிறது தான்.
ஆ பழக்கங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, வரலாம். யார் வேணாலும். ஒரு வயசு பிள்ளைங்களை கூட்டின்னு வந்தால் தூங்குது. இந்த மாதிரி வயசுக்கு வந்து வச்சு பழக்கம். இப்பயும்
கார்ட்டூன் வேறு பாட்டு பாடிக்கிட்டு டிவி போட்டுக்கிட்டே இருக்கணும்.
டிவிலாம் காட்டாதீங்க, குழந்தைங்களுக்கு சீக்கிரம் கண்ணு போயிடும். இந்தாம்மா, இங்கே பாரு, அங்கே பாரு, இங்கே பாரு, இது ஃபோன் பண்ணலாம். இன்னும் எட்டு மணிக்கும் வரலடா, எட்டு ஒம்பது வரல இன்னும். நாமெல்லாம் வரவங்களே அவங்களாம். சரிம்மா, அங்கே பாரு, இங்கே பாரு, யாருக்கு ஃபோன் பண்ணுறாங்க?
சரி, அழுவாத அழுவாத. வா சாமி உள்ள.
வாங்க, வாப்பா, நான் போல வா. அவன் வேணாம் வா, நாமே போகிறோம். இங்கே எந்திரிக்க. நாங்கள் ஸ்கூலுக்கே போகிறோங்க.
உள்ள வரமாட்டலாமா?
அங்கே தர்ஷிகா, எப்போ ஸ்கூலுக்கு வருவ?
ஆ சரி.
ஏன்டா ஸ்கூலுக்கே வரல தம்பி?
ஒட்டு ஒட்டு. சரி வா, இங்கே வந்து விளையாடலாம் வா. அங்கே பாரு, அக்காங்கள விளையாடுறாங்க வா. இங்கே வாடா.
நீ வந்தது ஒன்பதே காலுக்கு வந்ததே கொண்டாந்து விட்டு போயிரு.
ஆ அழு.
இல்லை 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 இல்லை
ஏய், வா போலாம்.
இல்லைப்பா. சரி
வீட்டுக்கு போலாம்.
ஜாயின் பண்ணிட்டாரு.
சரி, ஏதோ ஒன்று பண்ணுங்க.
டேய்,
ஆ, கொண்டாந்து விட்டு சொல்லு. போகும்போது கூட நான் கொண்டு போய் ஃபோன் பண்ணுறோம், அவ வந்து இதான கூப்பிட்டு போயிடுவாரு.
அவங்களுக்குலாம் ஏஜ் ஆகுதுல்ல.
ஆ இல்லை, நீயே பண்ணு, கொண்டாந்து விட சொல்லு, நீயே பண்ணு. அப்புறம் அவ வந்தாதான் நம்பர் வாங்கிக்க. இங்க பாரு, இல்லை இல்லை, அவங்களுக்கு ஒரே நிமிஷம்.
யாரு?
ரொம்ப அழுகுறாயா?
அண்ணா, அக்கா. நம்ம படிக்கலாம், அக்கா படிக்கலாமா? அக்கா படிக்கலாம்.
நீ அழுத்தே இருந்தீன்னா நான் நான் வீட்டுக்கு போயிடுவேன் விட்டுட்டு. நான் கிளம்புறேன். பாப்பாவா அது? அக்கா இல்லையா? அது டீச்சர், அது அம்மா, தம்பி, அது அண்ணா, அது நர்ஸு.
இங்கே இருந்துக்கிறியா?
பாரு அப்பா, பாரு அப்பா, பாப்பா பாரு அக்கா,
நம்ம ஃபோன் எங்கே அடிக்குது தங்கம்?
அப்பா.
ஃபோன் அடி, ஃபோன் அடிக்குது, என்னன்னு பார்க்கலாம். ஃபோன் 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 அடிக்குது, என்னன்னு பார்க்கலாம்.
அப்பாடா, எப்படி இந்தா பாரு. எல்லாம் தூக்கி போடுங்க, காலி பண்ணிட்டு போங்க நல்லா காணோம்.
சரி, அங்க.
பாப்பாவுக்கு ஒரு பொம்மை கொடுங்க. ஒரு பொம்மை கொடுத்துரு பாப்பாவுக்கு. ஆ.
உன் பேர் என்ன? ஆ?
வா வா, நம்ம கிளம்பலாம் வா. இருந்துக்கிறியா? இருந்திருக்கிறியாப்பா? இருந்துக்கிறியாப்பா?
போட்டுக்கோ. ஆ அப்பா அப்பா காமிச்சிரு. அட எப்பா, போட்டுக்கோ போட்டுக்கோ போட்டுக்கோடா போட்டுக்கோ. ம் அழாம இருந்தா ஜாலியாயிடுவா. அழுகுறவங்களை பார்த்து தான் அவங்களுக்கு விளையாடுறது.
ம் ஆமாம்.
ஆமாம் தானே? அவனுக்கு கொடுத்ததை நீ வாங்குற.
பேர் என்ன? சரி, அப்படியே கிளம்பு பேபி, நீ கிளம்பு கிளம்பு கிளம்பு,
ஆ விட்டு போயிடலாமா? சாக்பீஸ் இருக்கான்னு பார்ப்போம்.
நீ கிளம்பு.
பாய் சாமி, அம்மா போயிட்டுட்டா?
ஆளுக்கு ஒன்று ஓடு.
இங்கே விளையாடு சாமி. இங்கே அக்காங்கெல்லாம் விளையாடுறாங்க பாரு, நீ விளையாடு, நான் வந்து அப்புறமா கூப்பிட்டு போகிறேன். ஆ ஆ விளையாடு விளையாடு. ஆ விளையாடு, நீ போய் விளையாடு.
ஏப்பா வீர விளையாட்டுலாம் விளையாடுறீங்க? நான் கூட கம்முன்னு வந்துக்குவா. ஏய் தூங்குறேன்ல, தூக்கம் வருதுன்னு.
ஏன்டா ஓடி வந்துட்ட?
சுடுது, கால் சுடுது.
அங்க பாரு, அங்க பாரு, பாப்பா வந்துட்டா. பாப்பா ஏன்னு கேளு.
ஊ
பார்த்து பார்த்து இறங்கு இறங்கு.
அதெல்லாம் முடிஞ்சு போ ஸ்கூலுக்கு.
ஸ்கூலுக்கு போய் வந்தாச்சா?
சோய் சாமி,
போலாமா?
இங்கே பார், இது என்ன அவளுக்கு விளையாட்டாக இருக்கும். போய் ஏறுவா பார் போய்.
சோப்பா சோ சோ சாமி,
செருப்பு எங்கப்பா உனது?
செப்பல் எடுத்துட்டு போ.
சோ சோ.
ஆ அது இல்லை,
மூணு செப்பல் எடுத்துட்டு போய் உள்ள
சரி, அம்பல வண்டி இந்த இந்த வண்டியில் ஏறி போகலாம்.
போய் செப்பல் எடுத்துட்டு வா. ஓடு, வாங்கிக்கோ, ஓடு, இப்போ வாங்கிக்கோ.
வண்டியில் ஏறிக்கோ.
போய் வாங்கிட்டு போ அக்காட்ட.
தம்பி தேடுறான் பாரு, தம்பி மூஞ்சி தேடுற பாரு.
கம்பி ஆட்டுங்குது, இங்க பாரு மூக்குல ஒழுகுது.
சமாதானமே ஆக மாட்டேங்கிறான்.
ஆரியா அது செருப்பை போயிட்டு பத்திரமா வாங்கிக்கிட்டு விட்டுரு விட்டுரு விட்டுரு.
கூட்டம் தனியாக உட்காந்துருவீங்க
ஆ விட்டுரு.
அவங்க அம்மா ஒரு அரை மணி நேரம் உட்காந்துட்டு போவா. என்ன உள்ள நடங்க. இப்போ நீங்கள் தாங்க தான் நான் இப்படி வெளியே வரேன். இல்லை பிள்ளைங்களை விட்டு வந்தால் உடனே எல்லாரும் வெளியே ஓடி வந்துடுவாங்க. ஒரே நிமிஷம் கூட நிற்க மாட்டாங்க. போ சாமி, அம்மா உள்ள பரவாயில்ல, உள்ளப்பா.
இறங்கி வா, இறங்கி வா. ஓடி வா, ஓடி வா, ஓடி வா, ஓடி வா.
சரி நம்ம நட வீட்டுக்கு போகலாம். சாப்பிட்டா சரி. போயினே கிட்டா போயினே கிட்டா.
அவ்வளோதான், அவ்வளவே தான், அவ்வளவே தான்.
ஓடி வந்தாச்சு.
இங்க பாரு, அங்கே யார் வண்டி வராங்க?
இப்போ லேட் ஆயிடுச்சு அவளுக்கு இது.
அந்த வண்டி யார் வருது?
ஆ போ
வண்டியில யார் வருதுன்னு பாரு.
போ.
அவன் அழுவா இருந்தானா இவன் கம்முன்னு இருந்துப்பா.
ஆ
பூச்சாண்டி வருது பாரு, பூச்சாண்டி வருது. நம்ம எப்படி சோறு செய்யறது? நீ அந்த
உள்ள போ, உள்ள போ.
செப்பல் எடு, பாப்பா செப்பல் எடு. ஆ நம்பர் எல்லாம் உள்ளே போயிட்டாங்க, வா நாமளும் போகலாம். இங்கே தான் வைக்கணுமா? இதுலேயே தான் வைக்கணுமா? ஐயா இது
தம்பி போயிட்டே இருந்துவாங்க.
ம் கியூ இவ்வளோதானா?
அங்க பாரு அக்கா, பாத்தியா?
காணுமா? இன்னும் இருக்கா பாரு, ஓடு.
அதோ தம்பி
லெட்டர்ஸ் இருக்கா பாரு, எடுத்துட்டு ஓடு.
தம்பிக்கு பொம்மை எட்டாது, எனக்கு எட்டாது.
என்னாச்சா என்னாச்சா?
நம்ம ஜன்னல் மேல ஏறலாமா?
ஓகே.
ஆ பாரு, சந்துல இறக்குறாங்க. எங்க எனக்கு எட்டாது, எனக்கு எப்படி ஏட்டும்? ஆ இந்த ஜன்னல் மேலே ஏறிக்கோ. அங்கே ஏறி பா, யாருக்கு இருக்குன்னு
ம்
பாரு. யாருக்கு இந்த தம்பி தூக்கி போட்டது தான் கேட்டுக்கிட்டோம்.
இங்கே வந்துரு.
பொம்மை அது
எப்படியோ நாளைக்கு நிறுத்திட்டீங்க.
அவ்வளோதான். எவ்வளோ நேரம் அழுவான்?
இல்லை இல்லை, சரி
டயர்டாயிரும்.
தூக்கம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
தூக்கம் வந்துடுச்சு. அப்புறம் யாருன்னா இந்த மாதிரி புது ஆளுங்க இருந்தாவே அழுதுனே இருப்பாங்க. நேரத்தில் அழுங்க ஒரு போன நேரம் அழுதுட்டு கம்மியாயிட்டான், விளையாண்டுருந்தான். இன்னைக்கு வந்து நீங்கள் புதுசாக இருக்கிறீங்களே, அதனால் இறக்கி விட்டு அழுறான். நீங்கள் ஒரு ஒரு மாதம் அப்படி வந்து வந்து போனீங்கன்னா அப்புறம் விட்டுட்டு போயிட்டே இருந்துடலாம்.
ஆமாம்.
கூப்பிட்டு வந்து பழக்கணும்.
ஆமாம், பழகினா மட்டும்தான் எந்த பிள்ளையுமே இங்கே அவன் அவன் ஒரு வயசுலேருந்து வரான். அங்கே ஒரு வருஷம் அவங்க அம்மா கூப்பிட்டுருந்துச்சு.
ஒரு வயசுலேருந்து வரானா?
இப்போ அவனே வந்துடுறான் ஸ்கூலுக்கு. இன்னும் ரெண்டு வயசே ஆகலை, இன்னும் ரெண்டு மாதம் தான் அவனுக்கு. சரி, யாருக்கு இப்போ ஜன்னல்ல கூப்பிடு.
அதான் இவளும் பழகிடுவா.
அம்மா அம் காவியா காவியா
அழுவ வந்துருப்பா. பட்டியா ஓடியா ஓடியா, அங்க பாரு, இங்க பாரு. ஆ, விளையாடு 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 விளையாடு. செப்பல்லாம் வச்சிருக்கணும் கீழே, வெளியே வச்சுட்டு வந்திருக்கோம். இந்த பாப்பா செப்பல் வெளியே வச்சுட்டு வந்து.
உச்சா விட்டுருச்சியா?
எங்க போச்சு? ஆ எட்டு போய் சாமி. இங்க பாரு, இது என்னது?
என்னய்யா இது? என்ன இதுன்னு தெரியலையேப்பா. பட்டர்ஃப்ளை இது, பட்டாம்பூச்சி. ஹார்ஸ், கரடியா? வீட்லயே பார்க்குது. இந்த இது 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 என்ன பாரு. ஆ, அது என்ன? என்ன அதை எடுத்துட்டு வா. எலிஃபண்ட் எடுத்துட்டு வா. எலிஃபண்ட் எடுத்துட்டு வா சாமி. ஆ, எடுத்துட்டு வா, எடுத்துட்டு எடுத்துட்டு வா, எடுத்துட்டு வா. ஆ, வெரி குட். இந்த மாதிரி எலிஃபண்ட் பாரு. ஆ, இது நம்பர்ஸ் கவுண்ட் பண்றது அப்பா. இங்க பாரு, ஒன் டூ த்ரீ கவுண்ட் பண்ணு. எப்படி என்றது அது? ம், சொல்லு. போயிடுச்சா? ஆ, சின்ன யானையா? யானை வயிற்று யானை. கூப்பிட்டு வா. இப்போ என்ன கூப்பிட்டு வா, போ. ஆஸ் ஆஸ். ஜாலி ஆயிட்டா. ம், அப்பா கிட்ட விட்டுட்டு வா, போ. அப்பா கிட்ட கொண்டு போய் விடு. ஐயப்பா, ஏறி நின்று உடச்சு. கீழே உட்காந்து விளையாடு. இப்படி உட்காந்துக்காங்க பாரு. ஆ, உட்காந்து விளையாடு.
எங்க மாங்காய் மாங்காய் இது மாங்காய் ஒட்டணும்.
மாங்காய் ஒட்டணுமா? மாங்காய்லாம் எங்க?
அதுவா அதெல்லாம் வசிட்டு.
ஆ, உடைச்சிட்டீங்களா? உடைச்சிட்டீங்களே. உடைக்கக்கூடாது, உடைக்கக்கூடாது. அப்புறம் எப்படி விளையாடுறது? எங்க இருக்கு? எடுத்துட்டு வா பார்க்கலாம்.
எங்க அக்கா அரிசிக்கா
உங்க அக்கா உடைச்சிட்டாளா? கீழே இருக்காங்களா? மேலே ஏறக்கூடாது.
கீழே வந்து கொள்ளுவேன்.
ஆமா, கீழே விழுந்துருவேன்.
ஆணி அடி
இப்போ இங்கே என்னமோ இருக்குதான் பாரு.
ஆணி அடிக்குது.
எங்க எங்க மாங்காய் எங்க? அதெல்லாம் அப்படி ஊட்டி வைக்கிறதா? போச்சு. நான் வச்சு
நம்ம
எடுத்துட்டா எடுத்துட்டா எடுத்துட்டா. இங்க இவ்வளோதான் இருந்துச்சா? இருக்கா ஒன்றும்? ஆ, போய் எடுத்துனா போ. ஆ, விளையாடலாம் போ. அங்கே உள்ள கூட்டி கூட்டி விளையாடலாம் போ.
ஆணி அடிக்குது.
அதேடு அதேடு.
கூடாது, முட்டை கொடுத்துவாங்க. இந்த குட்டியெல்லாம் கொடுத்துடலாமா? இந்தப்பா உட்காந்து இந்த உட்காந்து இந்த பொம்மை வச்சுக்க, சாய் வச்சு. சரி, ஏய், கொடுத்து கொடுத்தா. இந்த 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 சாய் வச்சுக்க. அந்த வண்டியில் போகலாம், வண்டியில் போகலாம்.
என்னன்னாலும் அம்மாட்ட சமாதானம் ஆக மாட்டேங்கிறான்.
ஐயா பொம்மை இந்த தம்பி வச்சுக்க, உட்காந்துக்க, உட்காரு.
உங்க தம்பி அது. ஆ,
அக்கா உட்காந்துக்க. அது சோறு இருக்கு பாரு, சோறு சோறு.
யாரு?
இந்த
அவங்க அம்மாவா?
இந்த சாப்பிட்டாரு போட்டது பண்ணாத.
ஆ. ஆ. விளையாடலாம், விளையாடலாம்.
பேபி, அவ அழுவுறவா.
அழுகுறாடா மொத்தம். அழுகுறவங்களை கண்டா இவனுக்கு இவனுக்கு பிடிக்காதா?
ஆமாம்,
அம்மா இருக்குமா?
பொம்மையெல்லாம் கொடுத்துட்டு வந்துரு, நம்ம வீட்டுக்கு போகலாம். பொம்மையை கொடுத்துட்டு வந்துருப்பா, பாப்பா.
வாடா வேலைக்கு அவங்க
ம், அவ்வளோதான்.
அவ்வளோதான், முடிச்சாச்சு.
ஜூஸ்.
மாடி தங்க.
ஸ்கூல் போயிட்டு வந்துட்டியா? ஆ, ஸ்கூல் போயிட்டு வந்துட்டியா? ஆ, போ போ போ, உள்ள போயிரு, உள்ள போயிரு.